ஒரு ஆடு ரெண்டு குட்டி கொண்டு வந்திருக்கோம்.
இது வாங்கிட்டு வந்திருக்கீங்களா இல்லை சொந்த குட்டி தானா?
சொந்த குட்டி.
எத்தனை ஆடு வளர்க்கீங்க நீங்க?
நாங்க ஒரு அஞ்சு ஆடு வளர்க்கோம்.
என்ன காரணத்துக்காக அந்த குட்டி எங்க கொண்டு வந்துட்டீங்க?
வியாபாரத்துக்காக வேண்டி கொண்டு வந்திருக்கோம். சந்தையிலங்கும் போது ஒரு ஒரு நியாயமான விலை கிடைக்குங்கிறதுக்காண்டி கொண்டு வந்திருக்கோம்.
எவ்வளவு சொல்லுதீங்க?
நாங்கள் பன்னெண்டாயிரம் ரூபா சொல்றோம். மக்கள் பத்து ரூபா கேட்குறாங்க. எங்களுக்கு வளர்ப்பு இதோட ஒரு வருஷம் எங்களோட வேலைப்பாடு எல்லாத்தையும் பார்க்கும்போது எங்களுக்கு ஒரு பன்னெண்டாயிரம் ரூபா கிடைச்சாதான் நியாயமான விலை. ஆனா அவங்க நம்ம கிட்ட இருந்து பத்தாயிரம் ரூபாய்க்கு எடுத்து கூட ரெண்டாயிரம் ரூபா அவங்க லாபம் பார்க்கலான்னு பாக்குறாங்க. ஆனா நம்ம நேரடி வியாபாரி பார்த்து கொடுக்கணுங்கிறதுக்கு தான் கூட அதுக்காண்டி தான் காத்திருக்கிறோம்.
எத்தனை ஆடுகள் வீட்டுல வளர்க்கீங்க?
அஞ்சு ஆடு வளர்க்குறோம்.
வேற என்ன வேலை பாக்குறீங்க நீங்க?
அட்வொகேட்டா இருக்கேன். வீட்டுல சும்மா இருக்கிற பெண்களுக்கு வீட்டு வேலையோட சேர்த்து ஆடு வளர்ப்புங்கிற ஒரு சிறு வருமானத்தை கூட்டி தரும். அவங்களுக்கு ஒரு பொழுதுபோக்கும் ஆச்சு, ஒரு வருமானத்துக்கு ஒரு வழியும் ஆச்சு. ஆட்டுக்குங்கும் போது பெரிய அளவுல இல்ல, அவங்க வீட்டுல உள்ள அந்த கழனி அந்த மாதிரி வீட்டுல உள்ள வேஸ்ட்டை ஆடுகளுக்கு வச்சு ஆடுகளை கொஞ்சம் இறைய வச்சு மெயின்டைன் பண்ணி பாதுகாத்துக்கலாம். ஸோ அப்படிங்கும்போது அவங்களுக்கு ஒரு வருமானத்துக்கு ஒரு வழி கிடையாது. வெளியில போய் ஒருத்தவங்க கிட்ட வேலை செய்யணுங்கிற அவசியமும் இல்லை. சுய தொழிலாச்சு, ஆடு வளர்த்த மாதிரி ஆச்சு, ஒரு அது மூலமா ஒரு வியாபாரம் பார்த்த மாதிரி ஆச்சு. வெளியில போகணும் வரணும், போயிட்டு வர்ற செலவு இல்லை. ஒரு இடத்துல வேலை செஞ்சா நாலு கேள்வி கேட்கணும், அது கிடையாது. சுய தொழில்ங்கிறதுனால நம்ம தொழில் அதை நம்ம வந்து நம்ம இதோட பாதுகாப்போடையும் பார்த்துக்கலாம். அதே சேர்ந்தா ஒரு வருமானத்துக்கு ஒரு வழி. ஒவ்வொருத்தவங்களோட முயற்சியை பொறுத்து வளர்க்கலாம். அதுல போகும்போது காலையில பத்து மணில இருந்து நைட்டு ஆஹ் இப்போ ஆறு மணி சாயந்தரம் காலைல ஒன்பது மணிக்கு ஆரம்பிச்சாங்கன்னா ஆறு மணிக்கு வராங்க. இந்த இவ்வளோ நேரம் இதுக்கு நம்ம செலவழிப்போமானா இல்லை, ஒரு மூணு மூணு மணி நேரம் ஒரு நாளைக்கு செலவழிப்போம்.
தம்பி
ஆனா அதுக்கு இணையான ஒரு வருமானத்தை இதுல பார்க்கலாம்.
நல்ல சந்தைக்கு வந்து சூப்பர் சூப்பர் ஆடுகள் மேலப்பாட்டம்
ஆமாண்ணா ஆமாண்ணா. ஆமா, அவங்க ஒரு ஆடு பன்னெண்டு ரூபா ரேட்டு சொன்னாங்க. நாங்க கூட ஆயிரம் ரூபா ஐநூறு ரூபா குறைச்சு வாங்கிட்டு போறோம். ஆமா ஆமா ஆமா, இது நல்லா இருக்கும்.
வளர்ப்புக்குன்னா இப்படிதான் வாங்கணும். என்ன ரகங்கள் மயிலா?
இது வேலையாடு தான்ண்ணா, கொடி கொடியாடு.
வேலையாடுனா நமக்கு என்ன லாபம்?
வேலையாடு தான். கிடாய் இருந்தாலும் விற்கும், நல்ல ரேட்டுக்கு விற்கும். குட்டி நல்லா இருக்கும் வீட்டுல போட்டிருந்தாலும். சும்மா எல்லாம் போட்டு வளர்த்தோம்னு வளர்க்க கூடாதுல, வளர்த்தா நல்ல பொருளா வளர்க்கணும்.
அறுபது ரூபா சொல்லி ஐம்பத்தி ரெண்டாயிரம்.
ஆமா, இதே ஏழு ரூபா ரேட்டுக்கு சொன்னாங்க மாதிரியே. மல்லியாடுனா கொஞ்சம் பார்த்து வாங்கலாம், வேலையாடுலாம் கொடுக்க மாட்டாங்க. இப்படி வாங்கிட்டு போய்.
ஆடு சென்னையா இருக்காமா? சென்னை
ஆமா இளஞ்சனா இப்படி பொருளை வாங்கிட்டு போய் போட்டாதான் நல்லா இருக்கும் வீட்டுல. சும்மா போட்டு வளர்த்து எதுக்கு, அதான் வாங்கிட்டு போறோம்.
பத்துல தொத்துல வளர்க்க கூடாது.
ஆமா, வளர்த்தா நல்ல பொருளா வளர்க்கணும்.
ராமானுஜம்
என்ன காரணம் ரொம்ப பொடி குட்டி வாங்கிறீங்க?
குட்டி பால் வச்சு வளர்க்கணே. நம்ம நம்மகிட்ட இருபது குட்டி கிடக்கணே பால் குட்டி வளர்க்க.
இப்படி பொடி பொடி குட்டியா வாங்கி வளர்ப்பீங்களோ?
வாங்கி ஆமாம், ஒரு அஞ்சு மாடு வச்சிருக்கோம், பால் கறக்கும். அதனால குட்டி பால் வச்சு வளர்க்கும். ஆமாம்,
இப்படி பொடி பொடி குட்டியா வாங்கி வளர்த்தா லாபம் தானா?
லாபம் தாம்ண்ணே. இது ரெண்டும் மூவாயிரத்தி ஐநூறுண்ணே. ஆமாம், ஒரு ஆறு மாதம் ஆறு மாதம் வளர்ப்போம்.
இனி எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க? என்ன பிளானு?
மூவாயிரத்தி பன்னெண்டாயிரத்தி ஐநூறு விற்றுருவோம் அரை மாதத்துல.
பால் வெளியே கொடுக்கறத விட குட்டிக்கு கொடுக்கறது லாபமா?
ஆ நல்லது. மாடு இருக்கனால, சொந்த மாடு இருக்கனால பாலுக்கு எனக்கு ரொம்ப லாபம்.
வெளியே ஒரு லிட்டர் பால் எவ்வளோன்னு குடுக்கீங்க?
வெளியே நாற்பது ரூபா
நாற்பது ரூபா. குட்டிக்கு கொடுத்தா அந்த நாற்பது ரூபா கிடைக்குமா?
நாற்பது லாபம் தான். ஆமாம், கண்டிப்பாக ஒரே மாதம் வளர்ச்சி வளர்த்தா போதும்.
ரெண்டுமே
ஒன்று கிடா மாதிரி, ஒன்று பொம்மை. ஆமாம், ரேட்டு அதிகம் தான் இன்னைக்கு.
மதிப்புனா
மதிப்பு ரெண்டாயிரத்தி ஐநூறு காணும், ஆயிரம் ரூபா கூட.
ஆயிரம் ரூபா கூடயோ? ரகங்கள் எல்லாமே
பூரா வேலியாடு ரகங்கள். ஆமாம், வெயிலுக்கு நல்லா தாங்கும் நம்ம ஏரியாவுக்கு.
ஆமா, ஒன்று கிடா ஒன்று பொட்டை.
பெட்டை குட்டியா கிடா குட்டியா?
ஆமா, ஆ நல்லா போகும்.
இந்த கருத்த கிடா குட்டிலாம் அந்த கோயில் சீசன்ல நல்ல ரேட்.
நம்மகிட்டையும் குட்டி நிறைய கிடக்கு கருத்த மாதிரி.
அப்படியா?
ஆமா,
கருத்த முடி வாங்கினா என்ன லாபம் அண்ணாச்சி?
கோயிலுக்கு தான். எனக்கு வயசு இருபத்தி ஆறு, கல்யாணம் ஆகலன்னு.
கல்யாணம் ஆயிட்டா?
பொண்ணு இருந்தா சொல்லுங்க.
இல்ல ஆடு வளர்த்தா பொண்ணு கிடைக்காதுன்னு வேற சொல்றாங்களே. ஒரு
ஆட்டுக்கு அரிமொழி சாப்பிடுவாங்கல்ல கல்யாணம் விருந்து வந்தோடனே.
இளைஞர்கள் இந்த தொழில வரலாமா அண்ணாச்சி? வந்தா
ஆமா, அது அழகா வரலாம், சரியா லாபம்.
நல்ல
படிச்சுட்டு நிறைய பேர் சும்மா தானே இருக்காங்க. சொந்த தொழில் உங்களுக்கு, ஏட்டையும் கையேந்தி நிற்காண்டாம்.
சரி. நான் அடிமை இல்லை.
ஆ, அடிமை இல்லை.
சரி, ரெண்டு சரியான கருத்த கிடா.
நானே ராஜா, நானே மந்திரி.
ஆமா, கன்னியாகுமரி தெற்கு குண்டல் கோயில்.
எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்க அண்ணாச்சி? எதுக்காக வாங்கிட்டு போறீங்க?
கோயில்
கோயிலுக்குண்ணா? என்னைக்கு அண்ணாச்சி கோயில் கூட?
சித்திரை முதச்சவா. நாங்க இது ஒரு பத்து போல பார்த்துட்டு ரெண்டெண்ணம் நல்லா கிடக்கு, ரெண்டு கடா பிடிச்சிருக்கோம். சொன்னது முப்பது ரூபா சொன்னாங்க.
ஒவ்வொரு கிடாவுமா?
ஆமா, இது இருபத்தி மூணு ஐநூறு, அது இருபத்தி ரெண்டு ஐநூறு.
ஆ, கறி மதிப்புனா எவ்வளவு இருக்கும் உங்க இது?
அது தெரியாது, நம்ம அதெல்லாம் பாக்குறது கிடையாது.
தெரியல. கறி மதிப்புனா பதினெட்டு ரூபா தான் மதிப்பு.
கோயிலுக்கு
எப்படி இருக்கு சந்தை?
நல்லா இருக்கு. தரமான கிடா இங்கதான் இருக்கு.
முக்கூடல் பக்கம்னா அரிநாயபுரம்ண்ணே. ரெண்டு செம்மறி தாவனே. பொட்டுக்குட்டி எட்டயபுரம் பொட்டுக்குட்டி.
குட்டி விரும்பி
பொட்டுக்குட்டி லாபம்னா குட்டி கொஞ்சம் பாலிஷா இருக்கும். ஒரு ஒரு வருஷத்துல வளர்ற குட்டி ஒரு எட்டு மாசத்துல வந்துடும். ஒரு வருஷம் வளர்ற குட்டி எட்டு மாசத்துல வந்துடும்.
இதுக்கு முன்னாடி பொட்டு குட்டி வாங்கி வளர்த்துருக்கீங்களா?
ஆமாண்ணா, பொட்டுக்குட்டி இருக்கு ஒரு நாலு குட்டி கிடக்கணும் வீட்டுல. பொட்டுக்குட்டி தான் விரும்பி வாங்க வந்தோம்.
இது கரும்போரு நல்லா சூப்பர்.
கரும்போரு நல்லா தோரணையா இருக்கும்ண்ணா. குட்டி பாலிக்க பாலிஷா இருக்கும்.
பந்தயம் எதுக்கும் ரெடி பண்ணுவீங்களா?
வந்தே ரெடி பண்ணுவோம்ண்ணே. மதுரை பக்கம் எப்பமாடு போவோம். பண்ணுவோம். யாருக்குன்னா ரெண்டு குட்டி கிடக்குண்ணே பந்தயத்துக்கு. பதினொன்னு சொன்னாங்கண்ணே. குட்டி ரேட்டு கூட தான்.
அப்படியா?
வியாபாரி வந்து ஓவரா வந்துட்டாங்கண்ணே. பதினொன்னு சொல்லி ஒன்பது ரூபான்னு முடிஞ்சதுண்ணே.
ஆ,
எட்டு மாசம் ஆகும்ண்ணே வளர.
எட்டு மாசம் கழிச்சு இது எவ்வளவு ரேட்டுக்கு போகும்?
எட்டு மாசம் கழிச்சுன்னா ஒரு குட்டி பதினஞ்சு ரூபா பதினெண்டு ரூபா போகும்ண்ணே. வளர்க்கணும், கண்ணு கருத்தமா வந்து பார்த்து வளர்க்கணும்.
சும்மா ஏனோ தானே வளர்த்தா.
யானை தானே வளர்த்தா கிடைக்காது. கண்ணு கருத்தமா நின்று பார்த்து தவிடு தண்ணி வச்சு வளர்த்தாதான் குட்டி உண்டு.
வீட்டுல எத்தனை குட்டி அண்ணாச்சி இருக்கு
வீட்டுல இருந்து ஒரு பத்து குட்டி கிடக்கணே.
கேட்கணும்.
இன்னும் ஒரு பத்து குட்டி சேர்த்தா போதும்னு பாக்கு.
ஆ, அப்படியா?
வேலைக்கே போனா குட்டியை பார்த்துட்டு கிடப்போம்.
வேற என்ன வேலை பாக்கீங்க?
வேலை இந்த வந்தென்ன வேலை தான் தான் கொத்தனா வேலை தான், அண்ணன் வேலை தான்.
கொத்தனார் வேலையா?
வேலை ஆயிரம் ரூபா கிடைச்சாலும் அங்கே மாங்க மாங்கன்னு வெயில இருக்கணுமாண்ணே.
பெரிய லெவல்ல சரி
வருங்காலத்தை இது ஒரு பெரிய தொழில் ஆக்கிடலாம்ண்ணே.
சரி.
பத்து குட்டி இப்போ பதினஞ்சு ஆகும், பதினஞ்சு இருபது ஆகணும்ண்ணே.
அதுக்குள்ள வருமானம் கிடைக்குமா அண்ணாச்சி? கொத்தனார் உள்ள வருமானம் நம்ம வாங்கும் போதுல எத்தனை மாசம் குட்டியா வாங்கணும் அண்ணாச்சி?
வருமானம் கிடைச்சிடும் அண்ணாச்சி. இதுல வந்து குறைஞ்ச ஒரு நாலு மாசம் குட்டியாடு வாங்கணும்.
அப்படிதான் புல்லு சாப்பிடும்.
ஒரு மாதம் ஒரு ரெண்டு மாசம் குட்டிலாம் வாங்கக்கூடாது. நாலு மாசம் குட்டி இல்லைன்னா ஆறு மாசம் குட்டி வாங்கினாதான் நமக்கு ஆமா லாபம்.
லாபம்.
ஒரு மூணு ரெண்டே மாசத்துல குட்டி ஓடி வந்துடும்.
ரொம்ப பொடி குட்டி வாங்க.
ரொம்ப ஒடி குட்டி வாங்கக்கூடாது.
ரம்ஜானுக்கா?
ஆமாம், ரம்ஜானுக்கு.
எந்த ஊருக்கு?
மூலக்கரைப்பட்டி. இது பதிமூணு ரூபா சொன்னாங்க, பன்னெண்டு ஐநூறு பிடிச்சிருக்கு.
ஆ, ரம்ஜான் என்னைக்கு அண்ணாச்சி?
ஆ, வேலைக்கிழமை.
வியாழக்கிழமை. எத்தனை வாங்கியிருக்கீங்க?
இந்த ஒன்று வாங்கியிருக்கோம்.
ஒண்ணு போதுமா?
இன்னொன்று வாங்கிறதுக்காண்டி மறுபடியும் உள்ளே போகிறோம். இது பதினஞ்சு கிலோக்குள்ள இருக்குங்க.
எப்படி இருக்கு செம்மறி கிடா?
ஆ, நல்ல வரத்து இருக்கு.
நிறைய வந்திருக்கு.
ஆமாம்.
விலை எப்படி கூடுதலா குறைவா உங்களுக்கு இது?
இல்லை, விலை கரெக்டான விலை, நல்ல விலை தான். வயசு ஒரு ஒரு வருஷம் கிடா, நாட்டு கிடா.
நாட்டுக்கிடா. நாட்டுக்கிடா எப்படி இருக்கும் டேஸ்ட்?
நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும்.
சூப்பரா இருக்கும். குன்னத்தூர் நல்லா எட்டயபுரம் கிடாய்கள். இப்போ வரக்கூடிய பக்ரீத்துக்கு ஒரு ரெண்டு மாசம் வளர்த்து விற்பீங்க.
ஆமாம், வாங்கி. ஆமாம்,
எத்தனை குட்டி சேர்த்துருக்கீங்க?
இந்த மூணு தான் வாங்கியிருக்கேன்.
இந்த மூணு தான். வேற அது கோயிலுக்கா? அது எவ்வளோ ஆனாச்சு விலை?
ஆமாம்
எட்டாயிரத்தி ஐநூறுரூவா.
ஆமாம்,
பரவாயில்லையா, நல்ல சௌரியமா வாங்கியிருக்கீங்களா?
தெரிஞ்ச ஆள் இருக்கிறதுனால வாங்க.
நல்லா குறைச்சி கொடுத்தாங்களா?
ஆமாம், அது பன்னெண்டு ரூபா பன்னெண்டு ரூபா.
ஒரு குட்டி பன்னெண்டு ஐநூறுண்ணே.
பன்னெண்டு.
எல்லா வருஷமும் இதே மாதிரி தானே? பக்ரீத்துக்கு முன்னாடி ஒரு நெருக்கமா ஒரு ரெண்டு மாசம் முன்னாடி வளர்த்து வைப்பீங்களா?
இல்லை இல்லை இல்லை, அதுக்கு முன்னாடி சின்ன சின்ன குட்டியாக வாங்கிரும், வாங்கி வளர்த்து.
ஒரு தாயாடு ரெண்டு குட்டியா?
ஆமாம்,
எந்த ஊர் வாங்கிட்டு போறீங்க அண்ணாஜி?
கேடிஸ் நகர்.
எதுக்காக வாங்கிட்டு போறீங்க?
வழக்கு.
வளர்ப்பு என்ன ரகங்கள்?
இது வேலியாடு.
ஏழு ஆடு சூப்பரா இருக்க, நல்ல உயரான ஆடு. வாங்கினா இப்படிதான் வாங்கணுமா அண்ணாஜி?
ஆடு வாங்கினா அப்புறம் ரெண்டு ஆடுனாலும் உருப்படியாக இருக்கும். பதினெட்டு ரூபா சொன்னாங்க, பதினஞ்சு ரூபான்னு.
ஒரு தாயாடு ரெண்டு குட்டி பதினஞ்சு ரூபா.
பதினஞ்சு ரூபா.
வயசு எப்படி ஆட்டுக்கு?
இது வயசு நாலு பல்லு போட்டு, ஆறு பல்லு போட்டு பல்லு சேர்ந்து.
ஆறு பல்லு. இன்னொரு எத்தனை வருஷம் வளர்க்கலாம்?
இது ஒரு நாலு வருஷம் வளர்க்கலாம்.
ஓகே. பால் வர்க்கம் நல்லா இருக்கா? குட்டியை வளர்த்துருக்கா?
ஆ, குட்டி வளர்ப்பு கம்மி தான், பால் கம்மி தான்.
மீடியமா தான் இருக்கு. தொழில் பண்றீங்க, வேலை பிளஸ் இது என்ன அழகான கருத்த கிடா குட்டி.
நான் ரியல் எஸ்டேட் பண்ணேன்.
ஆனா இது எதுக்காக வாங்கிட்டு போறீங்க?
கோயில் கொடைக்காண்டி.
என்னைக்கு கோயில் கூட?
கோயில் கொடை வந்து அடுத்த வருஷம் தான்.
அடுத்த வருஷம்.
ஆமாம்
ஓ, அதனால கொஞ்சம் பொடி குட்டி வாங்கியிருக்கீங்க.
ஆமாம். இது ஏகப்பட்ட க- ஒரு முப்பது கடாய்கிட்ட பார்த்தேன்.
ஆ,
அதுக்கு பிறகு தான் இதை பார்த்தேன்.
இதான் மனசுக்கு பிடிச்சிருந்தா.
ஆமாம், ஆறு ஐநூறு சொன்னாங்க, அஞ்சு ஐநூறுன்னு முடிச்சு.
விலை எப்படி அண்ணாச்சி, கூடுதலா குறவா தருதா?
வேலை வந்து கொஞ்சம் கூடுதல் தான். கருத்து கடாயினாப்புல நம்ம கொடுத்துருக்கோம்.
எப்படி ஃபேமிலியா வந்துட்டீங்களா?
ஆமாம்
இல்லை ஸ்கூல் லீவ்ல?
ஆமாம், நீ ஸ்கூல் லீவு. சரி.
சரி, யார் வளர்ப்பா? வளர்க்குறீங்களா?
வழக்கு எல்லாமே ஃபேமிலியோட சேர்ந்த வளர்ப்பு.
பையன் எப்படி ஆட்டுல இன்ட்ரெஸ்டா இருக்கானா?
ஆமாம், அவன் தான் பிடிக்கணும்னா.
எத்தனை படிக்கா தம்பி?
செகண்ட்.
செகண்ட். எந்த ஊரு?
நிம்மராஜபுரம்.
அழகா இருக்கா தம்பி, வித்தியாசமா இருக்கா இது? எதுக்கா கலருக்கு தான் வாங்கிருக்கீங்களா?
கலருக்கு தான் வாங்கி மேலே பாருங்க.
மேலப்பாளையம் தானா?
ஏழு ஐநூறு சொன்னாங்க, நான் ஏழு இரநூறு முடிச்சேன்.
ஆ, ஏழு இரநூறு, முந்நூறு ரூபா தான் குறைச்சிருக்கீங்க.
ஆ,
ஏற்கனவே வீட்டுல குட்டியெல்லாம் வளர்த்துட்டு இருக்கீங்களா?
வளர்த்திருக்கேன் ஏற்கனவே ஒரு அஞ்சு இருக்கு.
எத்தனை இருக்கு அங்க? அஞ்சு இருக்கு. இதோட சேர்த்து ஏழு. என்ன பண்றீங்க நீங்க?
இப்போ படிக்கிறேன் காலேஜ் first year.
ஆ, எங்க படிக்கிறீங்க? எந்த college?
Ah, I R T I R T.
Okay, படிச்சுக்கிட்டே ஆடு
ஆ, ரெண்டும் சேமாக இருக்கு அண்ணா. அதான் சேம்.
ஒரே மாதிரி இருக்குண்ணே. ஆனா எத்தனை கிடா வாங்கிருக்கீங்க?
மொத்தம் நாலு.
நாலு.
ஆமாம், இது வண்டியில் இருக்கு.
ரெண்டு இங்க இருக்கு, இன்னும் ரெண்டு வண்டியில போயிட்டா. எதுக்காக வாங்கிட்டு போறீங்க?
இது பக்ரீத் வருதுல, அது வெட்டு தான்.
பக்ரீத்துக்கா ரம்ஜானுக்கா?
ரம்ஜான் ரம்ஜானுக்கு
ரம்ஜான். எவ்வளவு சொன்னாங்க, எப்படி முடிஞ்சு?
இவங்க பதினேழு ரூபா சொன்னாங்க ஒவ்வொரு குட்டியும்.
இதுல பதினாலு பதினாலு பதினெட்டு இருபத்தெட்டு ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு.
எந்த ஊருக்கு?
இது வள்ளியூர்.
வள்ளியூர். எவ்வளவு காணும்?
எங்க மதிப்புன்னா ஒரு இருபத்தாறாயிரம் காணும்.
பதிமூணு பதிமூணு. குட்டிக்கு ஆயிரம் ரூபாய் கூட. டவுனுக்கு.
ஆமாம், கெடா குட்டி கோயிலுக்கு.
கிடா குட்டி எதுக்காக வாங்கிட்டு போறீங்க? கோயிலுக்கா?
ஆமாம், ஆமாம்.
அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமையா?
பன்னெண்டு ரூபா சொன்னாங்க, பத்து எண்ணூறுக்கு முடிஞ்சிருக்கு.
கறி மதிப்பு எவ்வளவு இருக்கும்?
கறி மதிப்பு பன்னெண்டு கிலோ இருக்கும். இதுதான் எல்லாம் இன்னைக்கு ரேட்டு கூட தான் இருக்கு நிலவரம். இருந்தாலும் வாங்கணும்னு வாங்கியாச்சு குட்டி. ஏகப்பட்ட குட்டி பார்த்ததுல எல்லாம் ரேட்டு கூட இருந்தது. இந்த குட்டி ஓரளவு ரேட்டு குறைய சொன்னாங்க, அதனால பிடிச்சாச்சு. எல்லாம் பதினஞ்சு. இந்த குட்டி இதே தரத்துல பதினஞ்சு ரூபா பதினாலு ரூபா சொல்லுவாங்க. இது பத்து எண்ணூறு கிடைச்சிது.
இப்படி கலர் தான் வேணுமா? கலர் இந்த கலர் அப்படி இது உண்டோ?
ஆ, கலரு நல்ல கலர் இது. மித்த கலரோடு இந்த கலர் நல்லா டாப்பா இருக்கு.
கோயிலுக்கு ஏத்த கலர்.
நடுவுக்குறிச்சி இது பத்து ரூபா சொன்னாங்க, எட்டு ரூபாய்க்கு முடிஞ்சு. நம்ம செம்பருடி அம்மனுக்கு செம்பருடி தான் கொடுக்கணும். குட்டி ரேட்டெல்லாம் அநியாய ரேட்டு, வாங்க முடியாது.
செங்குட்டி கிடைக்க மாட்டேங்கா?
கிடைக்க ரூ ஒரு ரேட்டு கூட சொல்றாங்க. அப்புறம் நாங்கள் ஏழு ரூபாய்க்கு கேட்டோம், அவர் ஒரு ரேட்டே பத்து ரூபான்னாரு.
ஆ
பிறகு நாங்கள் அந்த கலருக்கு ஒரு ஆயிரம் ரூபா கூட, கறி ரேட்டுக்கெல்லாம் ஆயிரம் ரூபாங்கும் போது கம்மி தான்.
ஆ
நம்ம அதிகம் தான் கொடுத்து வாங்குது. பத்து ரூபாய்க்கு காணுமா? ஒரு அர்த்தம் வேண்டாமா? நாலு பேர் சபையில் மதிக்கணுங்களா? நம் எனக்கு நம்மளுக்கு வந்துட்டு இப்போ சரியான விலை. அவ்வளோ நாலு இடத்துல அலைய வச்சுங்க, அது நாலு ரூபா போகும். நெல்லை மாவட்டத்தில் இல்லை, மெட்ராஸ் மாவட்டத்தில் எங்கே பார்த்தாலும் மேலே சந்தை ஃபிட் பண்ணி எந்த சந்தை இல்லை. எங்கள் அனுபவத்தில் வாங்கலாம், பைசா தான் வேணும், அடித்து வாங்கலாம். ஒரு சந்தை ரெண்டு சந்தை வரணும். அதுக்காக ஒரே சந்தை வந்துட்டு போயிடக்கூடாது. நான் வாங்கணும் அப்படின்னா ரெண்டு சந்தை அலையணும்.
ஆனா இதெல்லாம் கிடா குட்டிகளா பெட்ட குட்டிகளா?
கிடா குட்டி.
எத்தனை குட்டி இருக்கு? எத்தனை எண்ணிக்கை?
ஆறு எண்ணிக்கை.
ஆறு.
ஆமாம், வல்லாட்டுக்கு.
எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்க? எதுக்காக அண்ணாச்சி?
இது வளர்க்கறதுக்காக வாங்கிட்டு போகிறோம்.
வளர்ப்புக்கு. இது வளர்த்து கோயில் குளத்துக்கு எதுவும் கொடுக்கலாம்? அப்படி கொடுக்கலாம்னா
ஆமாம், அது அவங்க பன்னெண்டு ரூபா சொன்னாங்க, நாங்கள் பத்து ரூபா முடிச்சோம்.
ஜோடி பன்னெண்டு ரூபா சொன்னாங்க.
ஆமாம்
ஆ, ஒரு குட்டி ஐயாயிரம் ரூபாய். அண்ணா அதெல்லாம் யாருக்கும்?
ஆமாம்,
அது வேறயா?
அது எங்களுக்கு தான். ஒரு கிடாய் பதினேழு ரூபா, இது ப ப பன்னெண்டு ரூபா.
அது எதுக்கு? வளர்ப்புக்கு தானே?
கோயிலுக்கு அது.
கோயிலுக்கு செங்குட்டி. ஆனா இது எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்க?
ராஜவல்லிபுரத்துக்கு வாங்கிட்டு வரோம்.
கோயில் கொடை. என்னைக்கு கோயில் கொடை?
ஆ சித்திரை மூணு சித்திரை மூணாம் தேதி அண்ணனுக்கு
சித்திரை மூணு. இன்னும் எவ்வளவு நாள் இருக்கு அண்ணாச்சி?
ஒரு மாதம் இருக்கு. தோரணை எல்லாமே மனசு பிடிச்சிருக்கு, நிஜமா இருக்கு.
ஜம்முன்னு இருக்கு.
கோயில் கொண்டு நாங்கள் ஒரு பத்து கிடா கிட்ட பார்த்தோம்.
எத்தனை கடை பார்த்துட்டு இதை செலக்ட் பண்ணீங்க?
இது பதினாலு ஐநூறு சொன்னாப்புல, பதிமூணு ஐநூறு முடிஞ்சு.
ஆ,
கறி ஒரு பதிமூணு கிலோ கிட்ட மதிக்க நாங்கள்.
எவ்வளோ அண்ணாச்சி விலை மட்டும் சொல்லுங்களேன்.
பதினஞ்சாயிரம்.
ரெண்டு ஆடும் பதினஞ்சாயிரம்ண்ணா. நீள உயரம் ஜம்முன்னு இருக்கு. ஒரு ஆடு சூப்பரா இருக்கு, சரியான நீளம், நல்ல பருவட்டு ஆடு, மயிலம்பாடி. இது நாட்டாடு அண்ணாச்சி. இது கொஞ்சம் எந்த ஊர் அண்ணாச்சி?
இது நாட்டு ஐபிராமங்கலம்.
மயிலம்பாடி எப்படி நம்ம ஊருக்கு நல்லா இருக்குங்களா?
நம்ம ஊருக்கு பரவாயில்லாம இருக்கு.
பரவாயில்லாம இருக்குண்ணே. எத்தனை ஆடு வளர்க்கீங்க ஊர்ல?
நாட்டாடு தான் கறிக்கு வளர்க்கறதுக்கு எல்லாத்துக்குமே நல்லா இருக்கு.
மயிலம்பாடி இப்போ புதுசாக தான் வாங்கிட்டு போறீங்களா?
ஆமாம்,
ஆனா நீள உயரம் நல்லா இருக்குண்ணே.
என்ன
எத்தனை ஆடு வளர்க்கீங்க?
இப்போ நான் ஆடு வாங்கிட்டு போகிறேன்.
ஓ, புதுசா இனிமே இதுல இருந்தா இனிமே பெருக்கணும்.
பெருக்கணும்.
முதல்ல ஆடு வளர்த்தீங்களா?
ஆமாம்,
என்ன காரணத்தால விட்டுட்டீங்க?
கஷ்டம் வந்துச்சு விட்டு
விட்டுட்டீங்க. சரி, இப்ப ரெண்டாவது கொண்டு வரணும், பழைய மாதிரி கொண்டு வரணும்.
ஒன்று பண்ணிடணும்.
அதுக்கு இடையில என்ன வேலை பார்த்தீங்க?
அதுக்கு முன்னே விவசாயம் தான்.
விவசாயம் தான். ஆடு வளர்ப்புல உள்ள லாபம் மற்ற தொழில கிடைக்குதா?
நான் இனிமே தான் பார்க்கணும். இதுக்கு முன்னே சின்ன ஆட்கள்ல பார்த்தது.
நம்ம ரெண்டாவது பார்க்கணும்ண்ணே.